அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் நபி சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாப்புக்காக ஓதிய துவா. வஇது கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல் வஆதல் பலத் ஆமினா வஜ்னுபினி வபனீஹ அன் நஅபுது அஸ்ஸலாம். பொருள்: இறைவா, இவ்வூரை அபயமளிப்பதற்காக ஆக்குவாயாக, என்னையும் என் பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாப்பாயாக என்று இப்ராஹிம் நபி கூறியதாக நினைவூட்டுவீராக. இப்ராஹிம் நபி தொழுகையை நிலைநாட்டுவதற்காக ஓதிய துவா. ரப்பி ஜஅல்லி முகீமு ஸலாத்தி மின் துரியத்தி ரப்பனா வதக்கபல் துஆ. பொருள்: என் இறைவா, என்னையும் என் சங்கதிகளையும் தொழுகை நிலைநாட்டுவோராக ஆக்குவாயாக. என் இறைவா, என் பிரார்த்தனையை ஏற்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.